அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, எத்துணை கோவிலுக்கு சென்றும் உங்கள் பிரார்த்தனை நிறைவேறவில்லையா? எத்துணை பரிகாரங்கள் செய்தும் உங்கள் பிரச்சனைகள் தீரவில்லையா? நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அமாவாசை தினமன்று நிச்சயம் அற்புதத்தை நீங்கள் சந்திப்பீர்கள், உணர்வீர்கள். உங்கள் பரிகாரம் நிச்சயமாக பலன் தரும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் திருக்கணித முறைப்படி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. சனி பகவான் சாதகமற்ற நிலையில் பெயர்ச்சியாகின்றார் உங்களுக்கு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை சனி பரிகார மகா யாகம் நடத்தி அந்த யாகத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி அதை ரக்ஷையில் அடைத்து இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் விதமாக இந்த ரக்ஷையை பிரசாதமாக உங்களுக்கு வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷையை கழுத்தில், கைகளில், இடுப்பில் எங்கு வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வச்சுக்கலாம், அல்லது பூஜை அறையில் வைத்து வணங்கினால் கூட போதுமானது. இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் ஒரு அருமையான சூட்சமம் சொல்ல போறேன். அமாவாசை நாளில் இந்த சூட்சமத்தை செய்யணும். என்ன சூட்சமம் தெரியுமா? பச்சரிசி நூறு கிராம், ஐம்பது கிராம் கருப்பு எள், நூறு கிராம் வெல்லம், வாழைக்காய் ஒன்று, அகத்திக்கீரை ஒன்று. மீண்டும் சொல்லுகின்றேன், பச்சரிசி நூறு கிராம், ஐம்பது கிராம் கருப்பு எள், நூறு கிராம் வெல்லம், வாழைக்காய் ஒன்று, அகத்திக்கீரை ஒன்று. இது அத்துணையும் வாங்கி அமாவாசை தினமன்று பசுமாட்டிற்கு உணவாக நீங்கள் தர வேண்டும். அருமையான ஒரு பரிகாரங்க இது. இந்த தானத்தை நீங்கள் செய்வதால் உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள முன்னோர் சாபமும் பித்ரு தோஷமும் நீங்கி உங்களது பிரார்த்தனைகள் நிறைவேறும், உங்களது கஷ்டங்கள் விலகி ஓடும். மீண்டும் சொல்லுகின்றேன், பச்சரிசி நூறு கிராம், ஐம்பது கிராம் கருப்பியல், நூறு கிராம் வெல்லம், வாழைக்காய், அகத்திக்கீரையை அமாவாசை தினமன்று பசுமாட்டிற்கு தானமாக தரக்கூடிய குடும்பத்திற்கு பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களின் அருளாசி கிடைக்கப்பெற்று அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கும். செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அமாவாசை தினத்தை இதை செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான சூட்சுமம், அமாவாசை தினமன்று பதினோரு ஆதரவற்றோருக்கு உணவு தானம் செய்யக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கும். எனவே ஒவ்வொரு அமாவாசையிலும் அன்னதானம் செய்ய முயற்சி பண்ணுங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை செஞ்சிட்ருக்கோம். குறிப்பாக அமாவாசை தினத்தில் கூடுதலாக மிக சிறப்பாக அன்னதானத்தை செய்வோம். இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அட்சய திருதி முதல் பதினோரு நாட்கள் தொடங்க உள்ள வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்புக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.